இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இயற்கை பற்றின ஒரு சுவாரஸ்யமான சின்ன தகவல் தான். இதில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. தெரியாதவங்களுக்கு இது ஒரு புது வீடியோவாக இருக்கும், கவனிங்க. இயற்கையோடு நம்ம இணைஞ்சிருக்கும் போது அதில் நிறைய நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் தான் நிறைய இருக்குது, பாசிட்டிவிட்டி தான் நிறைய இருக்குது. ஸோ அதில் வந்து சயின்டிஃபிக்கலாக சொன்னால் தானே நிறைய பேர் இங்கே ஒத்துப்பாங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அதில் முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, குதிரைகள் குடிக்கும் நீர்நிலைகள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய அந்த நீரை வந்து நம்மளும் குடித்தோம் அப்படின்னா உடம்புக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன் அப்படின்னா குதிரை வந்து எப்போவுமே கெட்ட தண்ணியை குடிக்காதான், அதாவது உபாதைகள் தரக்கூடிய தண்ணியை குடிக்காதான். ஏன்னா அந்த குதிரைக்கு அந்த அறிவு இருக்குது. சொல்லப்போனால் அவங்களாம் ஐந்தறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம தான் அதை விட அறிவு அதிகம் அப்படின்னு நம்ம தப்பாக நினச்சிக்கிட்டோம். உண்மை என்னென்னா, மற்ற உயிரினங்கள் வந்து அவங்களுக்கு பேச மட்டும்தான் முடியாது, மற்றபடி அவங்களுக்கு எல்லா அறிவும் இருக்குது நம்மளை விட. சரி, அடுத்தது வந்து பூனை. பூனை தூங்குற இடத்துல வந்து நம்ம படுக்கையை போட்டு நம்ம தூங்கணும் அப்படின்னா நம்ம அவ்வளோ அழகாக அமைதியாக தூங்குவோமா? ஏன்னா அமைதி தராத இடத்துல பூனை தூங்காதான். அப்போது பூனை ஒரு இடத்துல தூங்குது அப்படின்னா அந்த இடம் வந்து சாந்தமான இடம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்தது புழு துளைத்த கனிகள், அதாவது பழங்களை வந்து அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்ச நாள்ல உள்ள புழு வந்துடும் இல்லையா? அது வந்து இயற்கையின் விதி, அப்படியே விட்டுட்டோம்னா வரும். ஸோ அந்த மாதிரி வந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த பழங்கள்லாம் வந்து எந்தவித கெமிக்கல்ஸும் இல்லாமல் வளர்ந்த அறுவடை செஞ்ச பழங்கள் அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா நிறைய நச்சுப்பொருள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பழங்களை வந்து புழுக்கள் வந்து அந்த பக்கமே வராது, அது உருவாகாது அப்படின்னு அர்த்தம். அதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். சொல்லப்போனால் இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் வாங்குறோம் அப்படின்னா ரொம்ப பாலிஷ்டாக கண்ணுக்கு பளபளன்னு ஷைனிங்காக இருக்கிறது தான் நம்ம வாங்குவோம். ஆனால் உண்மை என்னென்னா அதில் தான் நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது. ஸோ யாருமே கண்டுக்காமல் ஒதுக்குப்புறமா இருக்கும் கொஞ்சம் காய்கறி. சொல்லப்போனால் அந்த ரோட்டோரங்களில் விற்கிறவங்க அந்த காய்கறி நம்ம வாங்கலாம் பெஸ்ட்டு. ஏன்னா அது வந்து ஃப்ரெஷ்ஷாக விளைஞ்சு வர்றது, கெமிக்கல்ஸ் ரொம்ப இருக்காது. அதுதான் ஒன்று. சரி, அடுத்தது வந்து பூச்சிகள் உட்கார்ந்து இருக்கும் காளானை தைரியமாக நம்ம உணவாக எடுத்துக்கலாமா? ஏன் அப்படின்னா விஷ காளான்கள், காளான்களே நான் ரெண்டு டைப் இருக்கு இல்லையா? ஒன்று வந்து சாப்பிடக்கூடியது, இன்னொன்று வந்து பாய்சனான ஒன்று. ஸோ அந்த விஷ காளான்கள் மீது வந்து பூச்சிகள் உட்காராதான். ஸோ இது நம்மளுக்கு ஒரு டிப்ஸ். ஸோ இயற்கை வந்து நமக்கு நிறைய டிப்ஸ் கொடுத்துட்ருக்கு. அடுத்தது வந்து முயல்கள் குழி பறிக்கும் இடத்துல வந்து நம்ம மரத்தை நடலாம். மரம் வந்து அவ்வளோ செழிப்பாக இருக்குமா. ஏன்னா முயல்கள் வந்து எந்த இடத்துல குழி பறிக்கும் அப்படின்னா அந்த மண் வந்து ஃபெர்டைலாக இருந்தால், ரொம்ப ஃபர்டிலிட்டியாக, அதாவது ஒரு சத்துள்ள அந்த இடங்கள்ல தான், அந்த மணலுக்குன்னு ஒரு சத்து இருக்கு இல்லையா, ஃபர்டிலிட்டி. நம்மளாம் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்டு டிவைஸை வச்சு தான் பார்ப்போம். ஆனால் இவங்கெல்லாம் பாருங்களேன், இவங்கெல்லாம் அப்படியே கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது தெரியுது, அவங்களோட அறிவுக்கு அது படைக்கப்பட்ட ஒரு விதி. அவங்களுக்கு அது ஈஸியாக புரியுமா அந்த இடம் எப்படி இருக்குன்னு, அந்த இடத்துல தான் அது குழி பறிக்கும். அப்போது முயல்கள் இனிமேல் குழி பறிச்சுன்னா அந்த இடத்துல நம்ம அந்த மரம் வச்சோம் அப்படின்னா மரம் செழிப்பாக வளரும். அடுத்தது பறவைகள் வந்து வெப்பத்தை தவிர்க்கிறதுக்காக ஓய்வு எடுக்கும் இல்லையா? அந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து நீர் ஊற்றினை நம்ம தோண்டலாம். அது எந்த இடத்துல ஓய்வு எடுக்குதோ அந்த இடத்துல நம்ம தோண்டினா அங்கே நீர் ஊற்று இருக்கும், 100% இருக்கும். ஏன்னா பறவைகளுக்கு தெரியுமா அந்த இடத்துல தான், அதாவது வெப்பம் தவிர்க்கிறதுக்காக தானே அது வந்து கூலிங்கான ஒரு இடத்துல வந்து உட்காருது. அப்போ அந்த இடத்துல கண்டிப்பாக என்ன இருக்கும் அப்படின்னா நீர் ஊற்று இருக்கும் அப்படின்றாங்க. அதே மாதிரி பறவைகள் தூங்க போகும் நேரத்தில் நம்மளும் தூங்க போனோம் அப்படின்னா அதோட விழிக்கும் நேரத்தில் நம்ம எந்திரிச்சிக்கலாமா? இது உண்மையாகவே நல்ல பாயிண்ட்டாக இருக்குது. ஆனால் இது எந்த அளவுக்கு நம்ம ஃபாலோ பண்ண முடியும்னு தெரியல. ஏன்னா பறவைகள் எல்லாமே வந்து அந்த சாயங்காலம் இருட்டும் போது அந்த சூரியன் மறைஞ்சு கொஞ்சம் லேசாக இருட்டு எட்டி பார்க்கும்போது அவங்க எல்லாம் அவங்கவுங்க பிளேஸ்க்கு போயிடுவாங்க. அதே மாதிரி காலையில் அவங்க தான் ஃபஸ்ட்டு எந்திரிப்பாங்க. ஆனால் நம்ம வந்து அப்படி கிடையாது, அப்படியே நேர் ஆப்போசிட். ஸோ இயற்கை நம்ம சொல்கிற இன்னும் இயற்கை வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குற இன்னொரு விஷயம், பறவைகள் தூங்கும் போது அந்த நேரத்தில் நம்ம தூங்க போயிட்டோம்னா அவங்க எந்திரிக்க அந்த செகண்டில் நம்ம எந்திரிப்போமா? ஸோ இது ட்ரை பண்ணுவோம். சரி நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இயற்கை அறிவோம்ல சின்ன சின்ன தகவல்களை பார்த்தோம். நம்ம அடுத்த வீடியோவில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் எடுத்து பார்க்கலாம். Thank you.